யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில கடமையாற்றுகின்ற வைத்தியர் ஒருவர் வீட்டில ரகசிய கேமராவை பொருத்தி வீட்டில உள்ள பெண்கள் குளிப்பதை ரகசியமாக கண்காணித்து வந்திருக்கிறார். இந்த விடயம் வீட்டில் உள்ளவர்களுக்கு தெரிந்த பிற்பாடு அவர் அடித்து துரத்தப்பட்டதாகவும் மனைவி விவாகரத்து கூறியதாகவும் சொல்லப்படுகின்றது. இது தொடர்பில் விரிவாக பார்க்கலாம். அதையும் விட பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சம்பவமும் இந்த மூட நம்பிக்கை என்று சொல்ற ஒரு விடயம் மக்களிடையே அன்று தொட்டு இன்று வரை இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. மூட நம்பிக்கையால பதினான்கு வயது சிறுமி ஒருவற்ற வாழ்க்கை வந்து தற்போது சீரழிக்கப்பட்டு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இவை இரண்டும் குறித்து விரிவாக பார்க்கலாம். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில கடமையாற்றுகின்ற வைத்தியர் ஒருவர் தன்னுடைய மனைவி மற்றும் மனைவியின் சகோதரி, மனைவியின் தாயாரோட ஒரே வீட்டில வசித்து வந்திருக்கிறார். இந்நிலையில மனைவியின் சகோதரி மற்றும் தாயார் குளிக்கும் குளியலறையின் கண்ணாடியின் மேற்பரப்பில ரகசியமாக கேமரா ஒன்றினை பொருத்தி அந்த கேமராவை இணையத்தோட தொடர்பு படுத்தி தன்னுடைய தொலைபேசியில கண்காணிக்கும் வகையில செயற்படுத்தி இருக்கிறார். திடீரென்று அவர்களிட வீட்டின் நீர்க்குழாய் திருத்தும் பணியொன்று இடம்பெற்றிருக்கிறதாம். அப்போது பிளம்பர் வரவழைக்கப்பட்டு நீர்க்குழாய் திருத்தும் போதுதான் அங்க வந்து ரகசிய கேமரா பொருத்தப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த விடயம் வீட்டில் உள்ளவர்களுக்கு தெரிந்ததனை அடுத்து அந்த மனைவியின் சகோதரி இது தொடர்பில அந்த வைத்தியரிடம் கேட்டிருக்கிறாவாம். அவர் வீட்டுக்கு வந்து இது தொடர்பில தனக்கு தெரியாதது போன்று காட்டிக்கொண்டு கதையை திசை திருப்பும் வகையில பேசியிருக்கிறாராம். உடனடியாக அவருக்கு சந்தேகம் வந்ததனை அடுத்து அந்த வைத்தியற்ற கைத்தொலைபேசியை பறித்து கொண்டு பக்கத்தில் உள்ள அயல் வீட்டுக்கு ஓடி போய் அங்க வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறாவாம். அதுக்கு வந்து அங்க இருந்த அயலவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போலீஸ்ல தாங்க முறைப்பாடு செய்ய போறோம் என்று சொன்னதை அடுத்து அவ அங்க இருந்து வெளியேறி இருக்கிறாவாம். பின்னர் வந்து வைத்தியற்ற மனைவிக்கு இது தொடர்பில சொல்லப்பட்டு அந்த மனைவி வந்து வைத்தியற்ற தொலைபேசியின் கடவுச்சொல்லை பாவித்து தொலைபேசியினை பார்த்த போது முழு விடயமும் வெளிவந்திருக்கின்றது. அதாவது அவர் வந்து கேமராவை தன்னுடைய தொலைபேசியில தொடர்பு படுத்தி அதனூடாக அந்த குளிக்கிற வீடியோக்களை எல்லாம் தன்னுடைய கை தொலைபேசியில பார்வையிட்டிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. தற்போது அந்த வைத்தியற்ற மனைவி அவரிடம் விவாகரத்து கோரியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எப்படியெல்லாம் நடக்கிறது? படித்தவர்கள் நல்லவர்கள் நல்லபடியாக இருப்பார்கள், நல்ல மனிதர்கள் என்று நினைப்பவர்கள் திருட்டுத்தனமாக எப்படியான வேலைகளை எல்லாம் செய்கிறார்கள் என்று பாருங்கள். அவதானமாக இருங்கள். வீட்டில் இப்படி குடும்பமாக இருப்பவர்கள், அதற்காக எல்லோருமே சரியில்லை என்று சொல்ல முடியாது. ஒரு சிலர் செய்யும் செயல்களால எல்லோருக்குமே இப்படியான ஒரு தவறான பெயர் கிடைக்கின்றது. ஆகையால் கூட்டு குடும்பமாக இருப்பவர்கள் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல பாத்தீங்கன்னா பதுளையிலே ஒரு சோகமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பதினான்கு வயது சிறுமி ஒருவர் பூசாரியால துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டு கர்ப்பமாக இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இதுக்கு வந்து ஒரு மூட நம்பிக்கை தான் காரணம் என்று சொல்லலாம். அதாவது அந்த சிறுமியின் பெற்றோர் வந்து சிறுமிக்கு கூடுதலாக கோபம் வருகிறது, தாங்க சொல்லுறது எதுவுமே அந்த சிறுமி கேட்கறது இல்லை என்று சொல்லி, ஆகையால அவாக்கு ஒரு தாயத்து கட்டோடும் மந்திரிச்சு அப்படி என்று சொல்லி ஒரு பூசாரியிட்ட அணுகி அந்த பூசாரியை வீட்டிற்கு வரவழைத்திருக்கிறாங்களா. வீட்டிற்கு வரவழைத்து தாயத்து கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்ட போது அந்த பூசாரி சொல்லியிருக்கிற, தனிமையில வைத்துத்தான் இதை செய்ய வேண்டும், நீங்க எல்லாருமே வெளியில போங்க, யாருமே இருக்கக்கூடாது அப்படி என்று பூசாரி சொல்லியிருக்கிறார். சரி, பூசாரி சொன்ன விடயம் உண்மை என்று அதை நம்பி வீட்டில உள்ள எல்லோருமே வெளியில போய் பூசாரியும் அந்த பதினான்கு வயது சிறுமி மட்டுமே வீட்டில் உள்ள இருந்திருக்கிறார்களாம். அப்போது அந்த பூசாரி பதினான்கு வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். சிறிது காலத்தின் பின்னர் அந்த சிறுமி வந்து சுகயீனம் அடைந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட போதுதான் சிறுமி கர்ப்பமாக இருக்கின்ற விடயம் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பில பிறகு சிறுமியிட்டையும் பேசப்பட்டிருக்குதானே ஒரு விடயம் எப்படி நடந்தது என்று சிறுமியிட்டையும் இது தொடர்பில கேட்கப்பட்டு அந்த பூசாரி வந்து தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறாராம். சிறுமி பதுளை வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. கண்மூடித்தனமாக தெரியாதவர்களை நம்பி அவற்றை சொல்லை கேட்டு அந்த சிறுமியை தனிமையில விட்டுட்டு போனதால பதினான்கு வயது சிறுமியின் வாழ்க்கை சீரழிக்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கைகள் இருக்க வேண்டும், அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. யார் மீதும் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வாறான போலியான பூசாரிகள் மூட நம்பிக்கைகளால பிள்ளைகளின் வாழ்க்கையை அல்லது உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். இதனை ஒரு விழிப்புணர்வூட்டும் காணொலியாக பதிவு செய்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.